வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு நியூயார்க்கிலிருந்து புவிசார் அரசியல் வல்லுநர் அருண்குமார் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் ஆசிஃப்.
ஓகே, நாம இந்த Iran Israel கான்ஃபிளிக்ட் பத்தி பேசி ஒரு 2-3 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்ப பேசும்பொழுது நம்ம அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்த அந்த சமயத்துல Trump என்ன சொன்னார்னா, நான் ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணி பார்க்க போறேன், அதற்கு பிறகுதான் வந்து Iran மேல தாக்குதல் நடத்தலாமா வேணாமான்ற ஒரு முடிவை அறிவிக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நம்ம பேசின அடுத்த 2வது நாள்ல 3வது நாள்லயே வந்து Iran மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அமெரிக்காவால். ஈரானில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ், அதாவது அணுசக்தி மையங்கள், இல்லாட்டினா அவங்க அணுகுண்டு உற்பத்தி செய்வதாக இன்னைக்கு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா இஸ்ரேலும் அமெரிக்காவும், அப்படியாக கருதப்படக்கூடிய அந்த மையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. திடீர்னு இந்த மாற்றம் ஏற்பட காரணம் என்ன? அமெரிக்க அதிபருக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை யார் கொடுத்தது?
இதை நம்ம கடைசியா பேசும்போது நம்ம சொல்லியிருப்போம், இது வந்து ஒரு டிப்ளமசிக் சேனல்ல தான் வந்து இதை வந்து பேசிஃபை பண்ண முடியும். ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி அப்படிதான் இருக்கும்னு அப்படி பார்த்தோம். ஆனா இன்னமும் அதுதான், இன்னும் இதுதான் ஆப்ஷன். ஆனா இப்போ வந்து இதுக்கு நடுவுல வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை வந்து அடிச்சிருக்காங்க இல்லையா, B-2 பாம்பர்ஸை வந்து அடிச்சாங்கன்னு இவங்க கிளைம் பண்ணாங்க இல்லையா. அது வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, அது வந்து ஒரு இங்க இருக்கிற ஒரு இந்த ஜியோனிஸ்ட் ப்ரெஷர், அந்த Israel ப்ரோ Israel லாபியோட ப்ரெஷராக தான் வந்து அதனால தான் இது வந்து நடந்திருக்கான்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா, Iran வார் நடக்கும்பொழுது, சதாம் ஹுசேனுக்கு எதிராக வந்து நடக்கும்பொழுது ஒரு டீம் வந்து இருந்தாங்களே, ஜார்ஜ் டபிள்யூ புஷ் பின்னாடி ஒரு டீம் இருந்தாங்க.
ஆமா.
உதாரணமா அது வந்து ஆமா, அதுல வந்து ஜான் போல்டன் வந்து ஒரு கீ பிளேயர். அவர் இந்த முழுக்க முழுக்க வழி நடத்தினவர், இந்த பாலிசியை, ஈரானுக்கு எதிரான பாலிசியை வந்து நடத்தினவர். அவர் கூட இருந்த அந்த செக்ரட்டரி, இப்ப அப்ப இருந்த வந்த செக்ரட்டரி தான் இப்ப வந்து இதை வழி நடத்துறாங்க.
ஓ,
அவருடைய செக்ரட்டரி தான் இதை நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப இருந்த செனட்டர்ஸ் சில பேரு, அப்ப இருந்த கொஞ்சம் பாலிசி டைரக்டர்ஸ் எல்லாமே அதே டீம் தான் இப்ப வந்து நடந்தது. இப்ப கூட வந்து
அதாவது Iran வந்து பேரழிவு தரக்கூடிய ஆயுதங்களை வைத்திருக்கிறாங்க அப்படின்னு உலக மக்களை நம்ப வைத்து அதன் மீது ஜார்ஜ் புஷ் வந்து தாக்குதல் நடத்துவதற்கு யார் யாரெல்லாம் பின்னாடி இருந்து வேலை செஞ்சாங்களோ அவங்க தான் இன்னைக்கு ட்ரம்ப்பை வழி நடத்துறாங்க.
அதே டீம் தான் வழி நடத்துறாங்க. இன்னைக்கு கூட இன்டர்வியூஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நியூக்ளியர் இல்லாத Iran தான் அமெரிக்காவுடைய அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் நம்ம சேஃபா இருக்கணும்னு மாதிரி சொல்றாங்க இல்லையா. இதனுடைய வெளிப்பாடு தான் இது. எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா அதே ஆட்கள் தான் வந்து பேசுறது. இப்போ இதனுடைய ப்ரெஷர் வந்து எப்படி அதிகமா இருக்குன்னா, இவங்க ஃபண்ட் பண்ற, அதாவது இஸ்ரேலோடைய லாபி வந்து இங்க எப்படி இருக்குன்னா, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கு இங்க. உதாரணமா ஐபேக் கேள்விப்பட்டிருப்பீங்க, கியூஃபி, ஐடிசி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பல மில்லியன் டாலர் வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்க இவங்க எலெக்ஷனுக்கு. உதாரணமா இப்போ ரீசெண்டாக வந்து என்ன மாதிரியான நியூஸ் வந்து பார்த்துருக்கோம், துளசி கபார்டு இருக்காங்க இல்லையா, அவங்க ஏற்கனவே வந்து இந்த ஹிந்துத்துவா குரூப்ல பிஜேபி ப்ரோ பிஜேபி குரூப்ல வந்து இன்வால்வ் ஆன மாதிரி நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க கிட்டத்தட்ட 46 மில்லியன் டாலர் அவங்க கிட்ட வந்து இந்த ஐபேக் குரூப்ல இருந்து வந்த மாதிரியும் சொல்றேன். ஐபேக் இல்ல, மற்ற குரூப்ல இருந்து வந்த மாதிரி, ப்ரோ israel குரூப்ல இருந்து வந்த மாதிரியும் கிட்டத்தட்ட $100 மில்லியன் வந்து இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜியோனிஸ்ட் லாபி வந்து இது பண்ற மாதிரி ஒரு நியூஸஸ்லாம் வந்துட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ இதனுடைய ப்ரெஷர் ஒன்று இருக்கும் இல்லையா, இந்த ப்ரெஷர் தான் வந்து இவங்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு அட்டாக் வந்தால் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில பண்ற மாதிரி.
ம்.
ஆனா இதை வந்து மாகான்னு ஒரு மூவ்மெண்ட் ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின்ன்ற ஒரு குரூப் ஒன்று இருக்கு.
ம்.
இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வார்லாம் வேண்டாம், எக்கானமியை வந்து நம்ம வந்து அமெரிக்கன் எக்கானமியை திருப்பி நம்ம பூஸ்ட் பண்ணுவோம், இதுக்கு தான் மெயின் ப்ரையாரிட்டி இந்த குரூப்புக்கு.
ம். ஆமா.
அப்படி இருக்கச்ச நீங்க ட்ரம்ப்போட கேம்பெயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா America first, America first, America first தான் கேம்பெயின் வந்திருக்கும்.
ஆமா, ஆமா. Trump வரும்போதே அவர் வந்து எல்லா வாரையும் நான் நிறுத்தப் போறேன்.
இப்போ
போர்களை எல்லாம் நிறுத்தப் போறேன் அப்படின்னு அவரு ஒரு ப்ராமிஸ் குடுத்துட்டு வந்தாரு.
அப்படிதான்.
இன்னைக்கு வந்து அத சுட்டி காட்டுறாங்க. ஈரானினுடைய தரப்புல இருந்தே வந்து Trump வந்து அமெரிக்க மக்களை ஏமாற்றி இருக்கிறார் அப்படின்றத iran தரப்புல இருந்து சுட்டி காட்டுறாங்க. iran மீது நடத்தப்பட்ட தாக்குதலை சுட்டிக்காட்டி.
அது ஆமா. ஆனா அவர் மேல முழு குற்றச்சாட்டையும் நம்ம சொல்ல முடியாது. உதாரணமா அவருடைய லாஸ்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து ட்ரூப்பை வித்ட்ரா பண்றதுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம். மறுபடியும் தாலிபான்ஸ் கிட்ட வந்து ஆட்சியை கொடுத்துட்டு போறதுக்கு அந்த மாதிரியான ஒரு ஆள். இப்பவும் அவர் வந்து அப்படிதான். இப்ப வந்து நம்ம மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். ஆனா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எப்பவுமே அவருடைய இன்டர்வியூல பிரஸ் மீட்ல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும், நல்ல ஒரு இன்ட்ராக்டிவா இருக்கும். நேத்து நடந்த ஒரு இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்காது. ஏதோ இவர் ஃபோர்சிபிளா வந்து சொல்ற மாதிரி இருக்கும். பின்னாடி நீங்க வந்து அந்த மூவ்மெண்ட், அந்த போஸ்டரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்க ஒயிட் ஹவுஸ்ல, ஓவல் ஹவுஸ்ல வந்து, அவங்க ஓவல் ஹவுஸ்ல கிடையாது, அந்த ஒயிட் ஹவுஸ்லயே நடந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஜேடி வான்ஸ் இருப்பாங்க, இவர் இருப்பாரு. ஏதோ ஒரு டல்லா வந்து பேசுற மாதிரி இருக்கும், திருப்பி அப்படியே போற மாதிரி, அப்படியே வந்து எதுவுமே சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி நாங்க எந்த மாதிரி வந்து ராணுவமும் இந்த மாதிரி பண்ணியிருக்காது அப்படின்னு சொல்லி, நாங்க அது அமெரிக்க ராணுவம் வந்து அதை பண்ணி வான்படை அதை பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அது ஒரு சலனமும் இருக்காது. மற்றபடி அவர் அதுல இருந்து அந்த பாடி லாங்குவேஜ்ல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, இது வந்து ஏதோ ஒரு ப்ரெஷர், அந்த ப்ரெஷர்னால வந்து இந்த வேலையை பண்ண, இந்த இது இவர் அட்டாக் பண்றதுக்கான அந்த வேலையை முன்னெடுத்த மாதிரி ஆன ஒரு இதுவாக தான் நம்ம பார்க்குறோம். இங்க என்ன ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வருதுன்னா, இதே டைம்ல இப்போ இவர் இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் இந்த மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க சில பேர், இப்ப டெட் கிரஸ் இருந்திருக்காங்க ரிபப்ளிகன்ல இருந்தவங்க, அதுக்கப்புறம் வந்து டக்கர் கார்ல்சன் இருந்தாங்க. இவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துருச்சு. இப்ப இவங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா NBC நடந்த விவாதத்துல வந்து இவங்களுக்குள்ளேயே என்ன சண்டை வந்ததுன்னா, நீங்க எப்படி நீங்க வந்து ஈரானை பண்ணிடுவீங்க, ஈரானோட பாப்புலேஷன் இஸ்ரேலோட பாப்புலேஷனும் ஒன்னா, நீங்க வந்து ஈராக்கோடைய சண்டையை எடுத்து நீங்க எப்படி கம்பேர் பண்ணுவீங்க, அதுவும் இதுவும் நீங்க கம்பேரே பண்ண முடியாது, அந்த காலகட்டம் வேற இந்த காலகட்டம் வேற, சரிங்களா? அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவா நம்ம israel அவங்க பிரச்சனை அவங்க தனியா பாத்துக்கணும், நம்ம ஏன் இதுல போகணுன்றதுதான் ஒரு 50% ஆன மக்களோட கருத்தா இருக்கு நம்ம மூவ்மெண்ட்ல. அப்படி இருக்குச்ச ஏன் இதை பண்ணாங்கன்னா, இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஈராக் பண்ணும் பொழுது ஒரு டீம் இருந்தது இல்லையா, அந்த டீம் இந்த சிஸ்டம்ல இருக்கிறதுனாலதான் இப்ப அதை பண்றாங்க. அந்த ஈராக்ல இருந்ததுக்கும் இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, இப்ப என்னென்ன ரீசன் சொல்றாரோ அதே ரீசன் தான் ஈராக் மேலேயும் அப்பயும் வச்சாரு. 2000 ஏர்லி 96ல ஏர்லி 2000ல வந்து என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கன் காங்கிரஸ்ல வந்து அவர் டெஸ்டிமோனியல் கொடுக்கும் பொழுது இதே இவங்க வந்து சூப்பர் பவர் ஆயிடும், நியூக்ளியருக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இதை வந்து ஸ்டாப் பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லி நீங்க பழைய வீடியோக்கள்லாம் இருக்கும், இப்ப பார்த்திருப்பீங்க. அதே டெம்ப்ளேட் தான் இப்ப இங்கேயும் பண்றாங்க. அந்த ப்ரெஷர் பண்ணதுனால இப்ப வந்து இதை அட்டாக் பண்ற நிலைமைக்கு வந்திருக்கு. ஆனா ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இதை வந்து ஒரு ஜஸ்ட் சொல்லுங்க.
இல்ல. இல்ல, எல்லாருக்குமே ஒரு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு, மக்கள்கிட்ட வாக்குறுதியை கொடுத்துட்டு நான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கேன். அப்ப என்னை ஆதரிக்கக்கூடியவர்கள், தேர்தலுக்கு முன்னாடி என்னை ஆதரித்தவர்கள் எல்லாருமே ஒரு பெரிய லாபி. அந்த லாபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எண்ணம் போர்களை நிறுத்தணும், அமெரிக்காவுடைய உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும் பணக்காரர்கள் அவர்கள் வந்து ட்ரம்ப் ஆதரிக்கிறாங்க. இப்போ trump இப்போ இப்படிப்பட்ட ஒரு போரை தொடங்குறாரு அப்படின்னா அந்த ஆதரவு, அந்த பேஸ் எல்லாமுமே அவருக்கு இல்லாமல் போயிடும்ல. அதை கூட கருத்தில் எடுத்துக்கொள்ளாம அவர் வந்து இப்படி ஒரு போரை நடத்துறது, இல்லாட்டினா iran மீது இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்துறாரு அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஜியோனிஸ்ட் லாபி வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான லாபி, எவ்வளவு பெரிய மனிதனையும் வந்து இப்படியாக மாற்றிவிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
இப்போ நீங்க சோசியல் மீடியாலலாம் வந்து ஒரு சில பாத்தீங்கன்னா ஒரு கேம்பெயின் ஒண்ணு போயிட்டு இருக்கு. இப்ப பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து ஏன் இவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா பண்றாங்கன்னு பழைய வீடியோ, இவங்க பண்ண பழைய சேட்டைகள்லாம் சின்ன சின்ன அந்த அதெல்லாம் ஒரு வீடியோவா கம்பைல் பண்ணி போடுறாங்களே, அந்த மாதிரி ஒரு இப்ப கூட ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு. அவர் வந்து ஏதோ வந்து ஒரு இதுல அவரை ஒரு ட்ராப் பண்றதுக்கு வச்ச மாதிரி ஒரு வீடியோல வந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து இங்க சோசியல் மீடியால ஃப்ளோட் ஆயிருக்கு. அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இவர் பண்றதுக்கு காரணமா இருக்கலாம். ஆனா இருந்தாலும் இவர் வந்து முழு மனசோட இந்த இறங்குன மாதிரி தெரியல. இப்ப என்ன நாங்க என்ன பாக்குறேன்னா, இப்ப இவங்கள டெம்பரரியா ஒரு பேசிஃபை பண்றதுக்கு ஒரு சும்மா ஒரு டிராமா, ரொம்ப வந்து ஒரு எஃபெக்டிவா இல்லாம ஒரு ஏர் ஷோ வந்து ஒண்ணு பண்ற மாதிரி தான் வந்து இது நம்ம இந்த அட்டாக் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ நீங்க
ஆனா ஒரு சின்ன ஒரு அவர்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக ஒரு மிகப்பெரிய B-2 பாம்பரை வந்து மிசௌரியில இருந்து இங்க ஈரானுக்கு கொண்டு வந்து தாக்குதல் நடத்திட்டு திருப்பி மிசௌரிக்கு கொண்டு போறது அப்படின்றது அது ஒரு சும்மா இவங்கள கண் துடைப்புக்காக நடத்துனது மாதிரி தெரியலையே. அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் இல்ல அது.
ஆமா. அது ப்ராசஸ் தான். அதுக்கான காரணம் நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ இவங்களுடைய அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த மலைப்பகுதியில வந்து ஒரு 60 மீட்டர் கீழே வந்து உள்ள இருக்கு. சரிங்களா? இதை நீங்களா ஈஸியா நீங்க அட்டாக் பண்ணிட முடியாது ஈஸியா. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பங்கர் பஸ்டர்ன்ற ஒரு பிரத்யேகமான வந்து ஒரு குண்டு இருக்கு. அதை வச்சுதான் போட முடியும். அது ஒரு சின்னதா ஒரு மிசைல் மாதிரி இருக்கும். அது போயிட்டு அது துளை போட்டுக்கிட்டே போவோம் உள்ள. இப்போ துளை போட்டுக்கிட்டே போயிட்டு கீழே போய் வெடிக்கும். அது 60, அது அதனுடைய ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 20 மீட்டர் வரைக்கும் போகும் இவங்களது. அதை வந்து நார்மலா இருக்கிற ஃபைட்டர் ஜெட்ல கேரி பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய வெயிட்டை வந்து கேரி பண்ண முடியாது. அதுக்கு வந்து பிரத்யேக இதுதான் B2. சரிங்களா? அப்போ அது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, B2 வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான யூஎஸ் ஃபிளீட்லயும் எந்த இவங்க நேட்டோ ஃபிளீட்ல கூட B2 வந்து இருக்காது. ஏன்னா அதுக்கான நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் வந்து எந்த கண்ட்ரிக்கும் கொடுக்கல. அமெரிக்காவில் இருக்கிற வான்படையில இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும் B2ன்றது. ஏன்னா ரொம்ப சஃபிஸ்டிகேட்டடான ஒரு ஃபைட்டர் ஜெட் அது. அந்த B2 வந்து அதனாலதான் அவங்க வந்து யூஎஸ்ல இருக்கிற ஏர் பேஸ்லயே வச்சிருப்பாங்க. இங்க மிசோரியில இருக்கிற பேஸ்ல இருந்து 18 ஹவர்ஸ் இங்க இது பண்றாங்க. அப்ப இது இவங்களுக்கு ஒரு ரேஷனல் பில்ட் பண்ற ஈஸியான ஒரு ரேஷனல் கொடுக்குற மாதிரி ஆயிடுது இல்லையா, நாங்க B2 use பண்ணோன்னு. ஆனா இன்னொரு கோரிக்கை வந்து என்னன்னா, israel கிட்ட ஆரம்பத்துல இருந்து israel கிட்ட வந்து இந்த பங்கர் பஸ்டர் பாம்பு கிடையாது. சரிங்களா? அப்ப இவங்க ப்ரெஷர் பண்றாங்க, பங்கர் பஸ்டரை யூஸ் பண்ற பங்கர் பஸ்டரை வந்து நீங்க யூஸ் பண்ணணும், பங்கர் பஸ்டரை யூஸ் பண்ணி துளைய போட்டு உள்ள போய் அதை உடைக்கணும்ன்றது தான் israel ஓட கோரிக்கையா இருந்தது. அதை வந்து இப்ப கூட முன்னாடி இருக்கிற ஒரு முன்னாள் ஒரு CIA அதிகாரி கூட வந்து ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு, இவங்களை வந்து இந்த பங்கர் பஸ்டரை போட்டாதான் அதை வந்து அந்த நியூக்ளியர் இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும், அந்த ஃபெசிலிட்டிஸை ஸ்டாப் பண்ண முடியும்னு. அதுக்காக தான் இவங்க வந்து B2 பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு காரணம் காட்டுறாங்க. B2 வந்து 18 மணி நேரம் வந்து அங்கிருந்து ஓட்டிட்டு வரணும். ஓட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த டெரெயின் இருக்கு, ரொம்ப டஃப்பான டெரெயின் அது. நீங்க பார்த்துருப்பீங்க அந்த ஏரியல் இமேஜ்ல பாத்தீங்கன்னாலே மலை, அதுல வந்து அக்யூரேட்டா நீங்க அடிக்க முடியாது. கண்டினியூட்டா ஒரு மேல ஒண்ணு போடணும். நீங்க கரெக்டா ரேண்டமாலாம் அடிச்சிட முடியாது. அது நீங்க ஒண்ணு போட்டா கூட அது எக்ஸிக்யூட் ஆகாம இருக்கலாம். அங்க கூட வந்து அதுல பாத்தீங்கன்னா அது ஒரு அது B2 அது வந்து இங்க இந்த இது பார்க்கும்பொழுது அந்த ஏரியல் இமேஜ் எல்லாம் வந்து பார்க்கும்பொழுது அது வந்து பங்கர் பஸ்டர் போட்ட மாதிரி தெரியல. நார்மலா வந்து ஒரு பாம்பு போட்டு அந்த ஆஷஸ் தான் வந்து அதை சுத்தி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதை நம்ம எப்படி ஊர்ஜிதப்படுத்த முடியும்னா, IAEA உடைய டைரக்டர் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் இவங்களே சொல்லிட்டாங்க எந்த விதமான நியூக்ளியர் லீக்கும் கிடையாது, ரேடியேஷன்ஸ் கிடையாது, ரேடியேஷன் அசார்ஸ்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. IAEAவும் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இதை பார்க்கும்பொழுது என்ன தெரியுதுன்னா, ஒரு திருப்பி இது நடந்து முடிஞ்சுச்சா, இது நடந்து முடிஞ்ச பிறகு இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து என்னவா வருதுன்னா, நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், உள்ள வந்து சேஃபா வந்து அடிச்சுட்டு நாங்க வெளியில வந்திருக்கோம். அப்ப நீங்க வந்து ஒரு டீலுக்கு வாங்க. அவரோட ட்வீட் அப்படிதானே இருக்கு, திருப்பி ஒரு டீலுக்கு வாங்க.
ம்.
ஜேடி வான்ஸ் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் ஈரானோட சண்டை போடல, ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் மேல தான் சண்டை போடுறத புரிஞ்சுக்குங்க இதுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து மறுபடியும் இவங்க வந்து அந்த டீல், அந்த டிப்ளமேட்டிக் சேனல்ல தான் இவங்க வந்து ட்ரை பண்றதுக்கு, இதை பேசிஃபை பண்றதுக்காக இந்த சேனல்ல தான் இவங்க போறாங்க.
சரி.
இது அட்டாக் வந்து இவங்களை பேசிஃபை பண்றதுக்கு, இந்த ஜியோனிஸ்ட் குரூப்போடைய இதை வந்து சும்மா வந்து பேசிஃபை பண்றதுக்கான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்ப நீங்க சொல்றது படி B2 use பண்ணலன்றீங்களா?
B2 use பண்ணியிருக்காங்க, B2 use பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
ஆனா B2ஓட பர்பஸே வந்து என்னதுன்னா, அந்த ஹெவி அந்த பங்கர் பஸ்டர் இருக்கு இல்லையா, அதை கேரி பண்றது தான் B2ஓட வேலை முக்கியமான.
ஆமா.
அது ரொம்ப உள்ள டீப்ல போயிட்டு அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இவங்க வச்சிருக்கிற பங்கர் பஸ்டர், சபிஸ்டிகேட்டட் பங்கர் பஸ்டரோடைய ரேஞ்ச் வந்து என்ன போனோம்னா 20 மீட்டர்ல தான் போய் ட்ரில் பண்ணிட்டு போவோம்.
எம்ஓபி. ம்.
அதுதான் இவங்க கெப்பாசிட்டி. ஆனா ஈரான்ல இருக்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து 60 மீட்டர்ல இருக்கு, 60 மீட்டர் உள்ள இருக்கு.
ஓகே.
ஸோ இதை நிறைய அனலிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ வந்து B2 வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்காது. இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசனும் இன்னொன்னு இருக்கு. போன மாசம் என்ன நடந்ததுன்னா, உங்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, ஹூத்திஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஏரியல் அட்டாக் நடந்தது, மிசைல் அட்டாக் நடந்தது. அப்ப வந்து B2, இதே B2 வந்து இங்க போயிட்டு ஏமன் கூட வந்து அந்த ஹூத்திஸ் அகேன்ஸ்ட் சண்டை போட்டாங்க.
ஆமா.
அப்பயே அவங்களால வந்து மறுபடியும் மிசைலை வந்து ஹூத்திஸோட மிசைலை கண்ட்ரோல் பண்ண முடியல. பண்ண முடியாம ஒரு சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து அமெரிக்கா வந்து ஏமன் ஹூத்திஸ் கூட வந்து போட்டாங்க. அதனாலதான் இப்ப சொல்றேன், இது வந்து எஃபெக்டிவா இந்த சினாரியோல வந்து இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸோட இந்த டெமாலிஷ் பண்ற ஒரு சினாரியோல எஃபெக்டிவா இருக்காதுன்னு தான் பல அனாலிஸ்டுகளுடைய ஒரு ஒப்பீனியன்.
ஓகே. சோ இப்போ அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டீஸ் மேல இவங்க தாக்குதல் நடத்துனாங்க. அத டிஸ்மேண்டில் பண்ணாங்க. பண்ணாங்களா? இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு தெளிவாக இல்ல. ஆனா தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு. இப்ப ஈரான பொறுத்தவரைக்கும் நாம பதில் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒருவேளை iran இப்போ பதில் தாக்குதல் அங்க இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய யுஎஸ் பேஸ் மேல நடத்தினாலோ, இல்ல இன்னைக்கு வேற மாரியான தகவல்கள் வருது. அமெரிக்கா மெயின்லேண்ட்லயே வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸ வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாரி நியூயார்க் டைம்ஸ்ல வந்து அமெரிக்கன் அபிஷியல்ஸ் சிலர் வந்து பேசியிருக்கிறதா நியூயார்க் டைம் ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ அப்படி ஒரு மெயின்லேண்ட்லயே தாக்குதல் நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஏதோ ஒரு தாக்குதல் நடக்கும் பட்சத்துல அமெரிக்கா என்ன பண்ணும்? இந்த வார்ல வந்து ஃபுல் ஸ்கேலா இறங்குறத தவிர உங்களுக்கு வேற வழி இல்லையே. என்ன பண்ணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப இவங்க நீங்க சொல்ற இந்த ஸ்லீப்பர் செல்லோட இவங்க வந்து பண்ணுவாங்க, அதை நம்ம வந்து முற்றிலுமா நிராகரிக்கணும். அது வந்து அது அப்படி இருக்கவே இருக்காது. ஏன்னா அது வந்து ஒரு ப்ரொபகண்டா நேரேட்டிவ் வந்து ஒரு வந்து அதுக்குள்ளெல்லாம் நம்ம ஒரு போக தேவையில்லை. ஒரு கான்ஸ்பிரசி தியரி அது உள்ள நம்ம போக தேவையில்லை. ஆனா நீங்க அவ்வளவு தொலைவு அமெரிக்காவை அட்டாக் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்ப இங்கேயே பாருங்க என்ன நடக்குதுன்னு.
முக்கியமான கல்ஃப்ல இருக்கிற ஆயில் எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் மேரிடைம் எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் 2 சோக் பாயிண்ட் இருக்கு. ஒன்று ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹர்மஸ், ஓகேங்களா? 70% ஆனா சவுதியில இருந்து UAE, Saudi, இங்க இருக்க குவைத்து, இதுல இருக்க ஆயில் வந்து அந்த ஹர்மூஸ் ஸ்ட்ரைட் வழியா தான் போகுது. அது கண்ட்ரோல் வந்து iran கிட்ட இருக்கு. நாங்க அதை க்ளோஸ் பண்ணுவோன்றாங்க, சரிங்களா? இது இதோட இன்னொரு பிரச்சனை வந்து என்னன்னா, மேல மெடிடரேனியன் சீல வந்து ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட்டுக்கு கனெக்டிங் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெட் சி, செங்கடல் வழியா போகுது. அங்க இன்னொரு ஜிபோட்டில வந்து இன்னொரு சோக் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏமன் கண்ட்ரோல்ல இருக்கு, ஹூதிஸ் கூட கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப என்ன நடந்ததுன்னா, ஹூதிஸ் அபிஷியலா வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்க வந்து அந்த சீஸ் ஃபயரை வந்து நாங்க போன மாசம் போட்ட, மே மாசம் போட்ட அந்த சீஸ் ஃபயரை நாங்க வந்து பிரேக் பண்றோம்னு சொல்லும் பொழுது, அப்ப என்ன நடக்கும்னா, ஏன்னா அப்போ அங்க நடக்கிற அது ஒரு அன்சர்டன் சுச்சுவேஷன். அங்க போற வெசல்ஸ் இருக்கு இல்லையா, வெஸ்டர்ன் வெசல்ஸா இருக்கலாம், இல்ல மற்ற கண்ட்ரியோட வெசல்ஸ், அதை நீங்க பிளாக் பண்ணுவாங்கன்னு இங்க வருது. இப்போ வந்து ஒரு டியூவல் ஃபேக்டர்ல வந்து இங்க பிரச்சனை வந்து எஸ்கலேட் ஆகுது. ஒன்னு சீஸ் போன மாசம் போட்ட சீஸ் ஃபயர் வந்து பிரேக் ஆகுது ஹூதிஸோட, அங்க நடக்கும். இன்னொரு பிரச்சனை வந்து ஹர்மூஸ் ஸ்ட்ரைட்ல நடக்கும். ஹர்மூஸ் ஸ்ட்ரைட்ல நடந்தாலும் மறுபடியும் ஆயில் பிரச்சனை, ஆயிலோடைய எக்ஸ்போர்ட்ஸ், இது வந்து உலக அளவுல பிரச்சனை வரும். இந்தியா வந்து ஹையஸ்ட் கன்சியூமர், இந்தியாவோட 24% வந்து ஹர்மூஸ் ஸ்ட்ரைட்ல இருந்து தான் வருது. அது மட்டும் இல்லை, ஈஸ்ட் ஏஷியால இருக்கிற அத்தனை கண்ட்ரிக்கும் இங்க இருந்து தான் போயிடுது. அதனால அப்ப அவங்க நல்லா தெரியும், இப்போ இது என்ன ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை வந்து சவுதி அரேபியாவுக்கு கொடுத்துருக்குன்னா அவங்களுடைய ஆயில் எக்ஸ்போர்ட்டை வந்து பாதிக்கும்.
ஓகே.
அதனால நீங்க ஈஸியா ஏர் ஸ்பேஸ், எந்த ஏர் ஸ்பேஸையும் யூஸ் பண்ண முடியாது இந்த கான்ஃபிளிக்ட்ல. இந்த பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
அதனால இவங்க பார்த்து இவங்களே வந்து ஒரு டிஎஸ்கலே, இது எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு டிஎஸ்கலேஷனுக்கு வந்து ஒரு டிப்ளமேட்டிக் சேனல்ல கொண்டு வரதான் மறுபடியும் இதை பண்ணுவாங்க, கொண்டு வர இது பண்ணுவாங்க.
அத படி பார்க்க போனா எல்லாரும் வந்து இன்னைக்கு iran கால்ல விழுந்து தயவு செய்து திருப்பி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல iran திருப்பி அடிச்சதுக்கு பிறகும் கூட அமெரிக்கா வேணாம் தாக்குதல் இதோடு நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க ஒண்ணு கவனிங்க, இது நேத்து அமெரிக்காவுடைய B-2 வந்து இங்க அடிச்சுட்டு போன பிறகும் கண்டினியூஸா ஒரு 2 ஹவர்ல வந்து israel மேல தாக்குதல் நடந்திருக்கு.
iran.
israel மேல ஈரானோட மிசைல்ஸ் வந்து போயிருக்கு. இன்னைக்கும் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க திருப்பி தாக்குவோம்னு நினைக்கிறாங்க. ஒன்னு விஷயம் நீங்க கவனிச்சீங்கன்னா, அமெரிக்காவோட பேஸ் அடிக்கல.
ஆ.
நல்லா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா பக்கம், ஏன்னா நீங்க இங்க இருந்து மிசைல் நீங்க israel அடிக்கிறதுக்கு முன்னாடி டெல் அவிவுக்கோ நீங்க வந்து ஐஃபாக்கோ அடிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துல ஜோர்டான் பார்டர்ல இது இருக்கு, சவுதி பார்டர்ல இவங்க பேஸ் இருக்கு, சரிங்களா? அடிக்கலாம், அதோட ரொம்ப ஈஸியா அடிக்கலாம். அது அவ்வளவு காஸ்ட்லியான ஒரு 2000 மைல் போற வேண்டிய காஸ்ட்லியான மிசைல் இல்லாம ஷார்ட் டைம் மிசைலை வச்சு அடிக்கலாம். ஏன் இதை அடிக்கலன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு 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 கைண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி பார்க்க வேண்டியது இருக்கு. அதுதான் நான் இது எங்க அலைன் ஆகுதுன்னா, அப்ப B2 வந்து ஒரு சும்மா ஒரு ஐவாஷ் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்டே இதை பண்ற மாதிரி, இது இவங்களை அட்லீஸ்ட் வந்து இந்த ஒரு அந்த அக்ரெசிவா இருக்காங்க இல்லையா, இவங்களை கொஞ்சம் பேசிஃபை பண்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ நீங்க அந்த ஏர் ஸ்பேஸ் பத்தி பேசும்பொழுது B2 வந்து எந்த வழியா டிராவல் பண்ணி போயிருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இப்ப எல்லாருக்குமே இருக்கு. ஏன் அது அந்த கொஸ்டின் எழுது அப்படின்னா, iran மீடியான்னு சொல்லப்படக்கூடிய, அது அஃபிஷியல் மீடியா கிடையாது. B2 travel பண்றதுக்கு இந்தியாவும் இல்ல பாகிஸ்தானும் வந்து தங்களுடைய ஏர் ஸ்பேஸை திறந்து விட்டாங்க. ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய அரப் நேஷன்ஸ் வந்து அதை அலோவ் பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து அது இந்திய தரப்புல இருந்து மறுக்கப்பட்டிருக்கு. iran தரப்புல இருந்து அஃபிஷியலாவும் வந்து அதை அவங்க ஏத்துக்கல, அதை ஒத்துக்கல. ஸோ B2 எந்த வழியா டிராவல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இது ஆக்சுவலா வந்து இந்த இந்த என்ன சொல்ற, இவங்களுடைய அமெரிக்காவுடைய மிலிட்ரியோட இன்னைக்கு வந்து ஸ்போக்ஸ் பர்சனே இன்னைக்கு வந்து அதை பத்தியான ஒரு நேரட்டிவ் வந்து கொடுத்தாங்க ஒரு இன்டர்வியூ ப்ரெஸ் மீட்ல. 18 மணி நேரம் மிசோரியில இருந்து தான் வந்திருக்கு. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி B2 வந்து எந்த இவங்களுடைய ஆலையோடைய நேட்டோவோடைய பேஸ்லயும் இருக்காது, யூஎஸ் பேஸ்லயும் இருக்காது. ஏன்னா அதனுடைய நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் யாருக்குமே வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னர்ஸ் கிட்டயும் அவங்க கிட்ட கொடுக்கல. முழுக்க முழுக்க வந்து it is controlled by US air force தான். அவங்களுடைய பைலட் தான் வந்து இதை வந்து மேனுவர் பண்ணுவாங்க. அதனால அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அட்லாண்டிக் மேல தான் வந்திருக்கு. அது அட்லாண்டிக் மேல தான் வந்திருக்கு. இப்போ ஏன் அட்லாண்டிக் அப்புறம் அதுக்கு பாகிஸ்தான் இந்தியா போறதுக்கு முன்னாடி iran இருக்கு இல்லையா, எதுக்கு அந்த பேஸ்ல போயிட்டு திருப்பி இப்படி வரணும்? அதனால அது வந்து ஒரு இப்ப நான் பாக்குற சோசியல் மீடியால கொஞ்சம் ஃபேக் நேரட்டிவ்ஸ் வந்து போயிட்டு இருக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு. இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, உங்களோட ஏர் பேஸ் யூஸ் பண்ணாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, உங்களோட ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணாங்க அப்படின்னாங்க. அது கிடையாது. முழுக்க இவங்களுடைய மிலிட்ரி அமெரிக்காவுடைய ஸ்டேட்மெண்ட் படி 18 மணி நேரம் மிசோரியில இருந்து டிராவல் ஆகி மறுபடியும் 18 மணி நேரம் போய் அங்கே லேண்ட் ஆயிருக்காது. இப்போதான் ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸ்க்கு முன்னாடி அது லேண்ட் ஆனது நியூஸ் வந்தது.
ஓகே. ஸோ இப்போ இந்த கான்ஃபிளிக்ட்ல இந்தியாவோட ஸ்டாண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்தியாவோட ஸ்டாண்ட் எதன் அடிப்படையில இப்படியாக இருக்கு? இப்போ நேற்று வந்து இந்தியாவோட பிரதமர் வந்து ஈரானுடைய அபிஷியல்ஸ்ட பேசியிருக்கிறார், ஈரானுடைய அதிபர்கிட்ட பேசியிருக்கிறாரு, போர் நிறுத்தம் வரணும்னு சொல்றாங்க. பட் இந்தியாவோட ஸ்டாண்டு சர்வதேச அரங்குல இந்தியாவுடைய அந்த நிலைப்பாடு அப்படின்றது இன்னைக்கு அந்த ப்ரோ இஸ்ரேலா மாறி இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பட் இந்தியாவோட ஸ்டாண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஸோ இந்தியாவுடைய ஸ்டாண்ட் அதே போல தான். நான் இங்க வந்து ஒரு எப்படி அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஒயிட் ஹவுஸ்ல ஜியோனிஸ்டோட லாபி வந்து எங்க வேலை செய்யுது, அதே போல ஹிந்துத்துவா லாபி வந்து சவுத் பிளாக்ல வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. 2014க்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், ட்ரெடிஷ்னலாவே வந்து நம்ம வந்து ப்ரோ பாலஸ்டைன் ஸ்டாண்ட்ல தான் வந்து இந்தியா இருக்கும். 2014க்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த ஸ்டாண்ட்ல வந்து ஒரு ஷிஃப்ட் நடக்குது. அதாவது இந்தியன்ஸ் ஃபார் israel ஒரு குரூப் வந்து உருவாக்குறாங்க. ஒரு ஜெர்மன்ல ஒரு பேஸா வச்சு அந்த குரூப் வந்து உருவாக்குறாங்க. அதுல வந்து விஜய் முனியால்ன்ற ஒரு ஆள், அவர் வந்து ஒரு அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர்ஸை வந்து ரெடி பண்றாங்க.
இந்தியன்ஸ் ஃபார் israel என்ற குரூப். அது பல யூரோப்ல இருக்க பல நாடுகள்ல வந்து சுவிட்சர்லாண்டு, நார்வே இந்த மாதிரியான இடத்துல வந்து சேர்ந்து, அமெரிக்கா இந்த மாதிரியான சேர்ந்து வந்து இந்த வேலை பண்ணோம். ட்விட்டருக்கு அப்ப நீங்க சொல்ற இப்போதான் உங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகுது இது கொஞ்சம் கொஞ்சமா. இது வந்து 10, 15, 11 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உதாரணமா ஒண்ணு சொல்லணும்னா, டெல் அவிவ்லையும் அந்த ஹிந்துத்துவா குரூப்ல இருக்க பல அமைப்புகள் இருக்கு. இந்த விவேகானந்தா ஃபவுண்டேஷன் இந்த மாதிரியான குரூப், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மும்பை, டெல்லிலையும் டெல் அவிவ்லையும் israel உக்கும் இந்த ஹிந்துத்துவா குரூப் இந்த லிங்கேஜை வந்து இது பண்றதுக்கு நம்ம ஏன் ரொம்ப வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணுன்றதை வந்து இவங்க நிறைய கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காங்க இதுல. அதுல வந்து எதோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீ அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கோல்வாக்கர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைக்கு வந்து israel வந்து ஜெருசலேம் தன் தலைநகராக்கும் பொழுது ஒரு இஸ்ரேலியர் வந்து எப்படி வந்து சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரி வந்து இந்துக்கள் சந்தோஷப்படணும்னு கோல்வாக்கர் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே போலதான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ட்ரம்ப்போட போன ஆட்சி காலத்துல வந்து ஜெருசலேமை வந்து இவங்க கேபிட்டல் ஆக்குனது மட்டும் கிடையாது, அமெரிக்காவுடைய எம்பசி வந்து டெல் அவிவ்ல இருந்து ஜெருசலேமுக்கு மூவ் பண்ணாங்க. அந்த டைம்ல என்ன நடந்ததுன்னா, அதே டைம்ல சுப்பிரமணிய சுவாமியோட ஒரு இன்டர்வியூ, ஒரு பேட்டி இருக்கு. நம்மளும் இந்தியாவுடைய எம்பசியை டெல் அவிவ்ல இருந்து ஜெருசலேமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணணும். உலகத்துல எந்த நாடும் இது மாதிரி பண்ணல, இவங்க இதுக்கு வந்து இவங்க மட்டும்தான் அதை பண்ணாங்க. அப்போ அது இன்னொரு விஷயம் நம்ம வந்து பார்க்கணும்னா, அப்போ வந்து 2016 நினைக்கிறேன், 2016ல UNHRCல ஜெனீவால வந்து ஒரு israel வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. அதாவது பாலஸ்தீனத்தை ஒரு பேஸ் பண்ண ஒரு NGO, அந்த NGOவை தடை பண்ணணும்னு சொல்றதுக்காக ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. ஏசியால இருந்து ஆசிய எந்த நாடுமே வந்து அந்த தீர்மானத்துக்கு ஆதரவா இது ஓட்டு போடல. ஒரே நாடு ஆசியால இருந்து ஒரே ஒரு நாடு போட்டது வந்து இந்தியா மட்டும்தான் israel கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவா போட்டது. அதான் பாலஸ்தீனுக்கு எதிரான ஒரு தீர்மானம், அது NGOக்கு எதிரான ஒரு தீர்மானம். அதுக்கப்புறம் கண்டினியூஸ் ட்விட்டர் கேம்பெயின் வந்து பாத்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் ஹமாஸ் இந்த இடத்துல வந்து எஸ்கலேஷன் நடக்கும்பொழுது Indian stand with Israel, Indian stand with Israel ஒரு கேம்பெயின்லாம் நடக்கும் ட்வீட் ஃபுல்லா. ஏன்னா அது பிஜேபியோட அந்த கம்ப்ளீட் IT செல் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்றாங்க, சரிங்களா? ஆனா இன்னைக்கு இதை அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இங்க எங்க வந்து இதை வந்து அலைன் ஆகுறாங்கன்னா, இஸ்லாமோபோபி கூட அலைன் ஆகுறாங்க இதை. அப்புறம் வந்து பாகிஸ்தான் ஃபோபிக், இந்தியாவில வந்து பாகிஸ்தான் ஃபோபிக் ஒன்று ஒரு தியரி இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட வந்து உலகம் ஃபுல்லா ஒரு 140 அவுட்லெட்ஸ் வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. மீடியா அவுட்லெட்ஸ், அதாவது 140 அவுட்லெட்ஸ் எல்லாமே வந்து எப்படின்னா, இப்ப செத்து போனவங்க பேர்ல கூட அதை பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இப்ப முக்கியமா வந்து இப்போ ஹியூமன் ரைட்ஸ் லாயர்லாம் வந்து ஜெனிவால அட்வொகேட் பண்றாங்க இல்லையா, அவங்களாம் அவங்க பேர்ல வந்து அவங்க பேர்ல ஆர்டிகல் எழுதுவாங்க. எப்படி எந்த நேம்ல ஆர்டிகல் இருக்கும்னா, எந்த சைட்ல வரும்னா, Times of Geneva, Times of Tehran, Time. இப்போ வந்து அதே மாதிரி வந்து யூரோப்பியன் இது மாதிரி 140 ஆர்டிகல் வந்து 140 சைட்ஸ், சரிங்களா? இதை வந்து டீகோட் பண்றாங்க ஒரு டீம் வந்து யூரோ டிசின்ஃபோ லேப்னு 2010 18 18 19 டைம்ல கோவிடுக்கு முன்னாடி வந்து ஒன்று பண்றாங்க. நார்மலா நீங்க ஒரு ஆர்டிகல், ஆசிப், நீங்க ஒரு ஆர்டிகல் எழுதுறீங்கன்னா, நீங்க 10 ஆர்டிகல் எழுதும் போது 11 ஆர்டிகல் எனக்கு தெரிஞ்சது ஆசிப் தான் எழுதியிருப்பாருன்னு. ஏன்னா உங்களுடைய பேட்டர்ன்ஸ் வந்து உங்களோட அந்த பேட்டர்ன் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சலாம். அதே போல இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஏஐ மெத்தடாலஜில அவங்க என்ன அல்காரிதம் யூஸ் பண்றாங்கன்னா, இந்த டேட்டா சிமெண்டிக்ஸ் அல்காரிதம்ஸ் யூஸ் பண்ணி இந்த ஆர்டிகல்லாம் பாக்குறாங்க. இந்த ஆர்டிகலுக்கு சைட்ஸ் எடுக்கிறாங்க. முதல்ல இந்த சைட்ஸை எடுத்துட்டு இதோட ஐபி அட்ரஸ் செக் பண்ணும்பொழுது இந்த 140 சைட் அட்ரஸ்க்கும் வந்து ஒரே ஐபி அட்ரஸ் டெல்லியில இருக்கிற ஒரு பேர்ல வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ம். ஆ, ஆ.
அந்த ஆர்டிகல் எழுதுறவங்க பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஆர்டிகல் அந்த ஆத்தரோட பேர்லாம் செத்து போனவங்க பேர்ல வந்திருக்காது. பழைய ஹியூமன் ரைட்ஸ் அட்வொகேட்ஸ் இந்த மாதிரியான ஜெனிவால இது பண்றவங்க, நியூயார்க்ல பண்றவங்க எழுதியிருக்காங்க. ஏன்னா தெளிவா போகுது. இப்ப நான் ஒரு பேர்ல ஒரு வெள்ளைக்கார பேர்ல வந்து எழுத நம்ம ஊர்ல தெளிவா போகுது, யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காரு. அதை வந்து எதுக்குன்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காக. இப்போ யூரோப்ல வந்து யூரோப்பியன் யூனியனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காக இந்த மாதிரியான நேரேட்டிவ்ஸை வந்து இஸ்லாமோபோபிக் பாகிஸ்தான் அகேன்ஸ்டான ஒரு நேரேட்டிவ்ஸை இவங்க செட் எழுதியிருக்காங்க. இதனுடைய இது வந்து நீங்க யூரோ டிசின்ஃபோ லேப்ல இருக்கு, அதை பாருங்க, அதுல பாருங்க. அதை பத்தி நாங்க டிஆர்ஐல வந்து நாங்க வந்து ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கோம். எப்படி இந்த டிசின்ஃபோ வந்து எப்படி வந்து ஒரு கிரெடிபிலிட்டியை வந்து இந்தியா மேல இருக்கிற கிரெடிபிலிட்டியை வந்து கம்மி பண்ணுது. இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஆனா ஒரு நியூஸ் பேப்பர்ல இங்க வரல. இதை பத்தியான ஒரு விவாதம் வந்து வந்த மாதிரி தெரியல. நீங்க டிஆர்ஐல எழுதியிருப்போம், அது ஃபுல் டீடைல்டு அனாலிசிஸை வந்து அவங்களுடைய ரிசர்ச்சையும் எடுத்து நாங்கள் அதை போட்டு எழுதியிருப்போம். நீங்க அதை போய் பாருங்க. அது அப்ப இதனுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதனாலதான் வந்து ப்ரோ இஸ்ரேலுக்கான ஸ்டாண்ட்ல வந்து இந்த குரூப் வந்து இருக்கு. ஆனா யதார்த்தத்துல கவர்மெண்ட் அப்படி பண்ண முடியாது. ஒரு வகையில ஒரு வேலை இன்னைக்கு israel வந்து முழுக்க iran கிட்ட இருந்து ஒரு ரிட்டாலியேஷனே இல்லாம இருந்ததா இன்னைக்கு வேற சினாரியோல இவங்க பேசியிருப்பாங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு இந்த ரிட்டாலியேஷன் இப்ப இருக்கு, ஸ்ட்ராங் ரிட்டாலியேஷன் இருக்கிறதுனால இவங்க வந்து எதுவும் பேசாம நீங்க டீஎஸ்கலேட் பண்ணணும். அப்ப டீஎஸ்கலேட் பண்றதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது இல்லையா? 24 கிட்டத்தட்ட 24-30% ஆன ஆயில் இந்தியா இம்போர்ட் வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸ் வழியா தான் வருது. அவங்களுடைய கோஆபரேஷன் இல்லாம இது பண்ண முடியாது. நாளைக்கு பேரல் விலை 200 ரூபாய் $200 போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? $100 நிக்குது. நாளைக்கு $200, $150, $200 போச்சுன்னா அது மக்கள் கிட்ட தானே வந்து நிற்கும். அதனால இது இவங்க இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கு மற்ற ஈஸ்ட் ஏசியா கண்ட்ரி எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. அதனால இதை வந்து எல்லாருமே டீஎஸ்கலேட் பண்றதுக்கு தான் இதை விரும்புவாங்க. அதனால தான் அவங்க ப்ரெஷரைஸ் பண்றாங்க இன்ஃபேக்ட்.
சரி. அப்போ நீங்க இப்போ ஓவராலா பேசினதுல இருந்து என்னால ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியுது. இது பெருசா எஸ்கலேட் ஆகாது. ஈரானும் கூட அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது அந்த அளவுக்கு பெரிய தாக்குதல் நடத்தாது அப்படின்ற மாதிரி தான் என்னால புரிந்து கொள்ள முடியுது. உலகமே அதை தான் எதிர்பார்த்தும் காத்திருக்குது. அதாவது ஈரான் பதிலடி கொடுக்க கூடாதுன்ற அடிப்படையில இல்ல, இந்த போர் மேலும் வந்து விரிவடைய கூடாது என்ற அடிப்படையில அப்படியாகத்தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி ஆசிப்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.